நம்ம பொதுவாகவே கோபப்படுறதுனால உடம்போட வெப்பம் அதிகப்பட்டு ரத்த அழுத்தம் கூடி நாளமில்லா சுரப்புகளில் ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்தி ஹார்மோன்களை சீர்குலைத்து பல நோய்களை உண்டாக்கிடுது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கோபம் ஏற்படுறதுனால உடம்பு எப்பவுமே சூடாக இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். முகத்தில் ஒரு வித வெறி, மனம் அமைதியின்மை இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துறதுல செம்பருத்தி பூவுக்கு முக்கிய பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல நோய்களை, குறிப்பாக இதய நோய்களை தடுக்கிற சக்தி இந்த செம்பருத்தி பூவுக்கு இருக்குது. வீரியமிக்க செம்பருத்தியை உண நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பல வித நோய்களை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்பருத்தி செடிகளில் இருக்கிற பூக்களில் காசிப்பால் அப்படிங்கிற சத்து நமது கோபத்தை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தி மனசை அமைதிப்படுத்துறதோட அதிக சூடு, அப்புறம் வைரஸ் தாக்குதல்னால ஏற்படுற அம்மை, அக்கி இந்த மாதிரி நோய்கள் வராமல் நம்ம பாதுகாக்குது. செம்பருத்தி பூக்களோட பூவிதழ்களை அரை கைப்பிடி எடுத்துட்டு சீரகம் ஒரு கிராம் சேர்த்திக்கோங்க, நெல்லி வற்றல் ஒரு கிராம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டு லிட்டர் தண்ணியில் நைட்டு முழுவதும் ஊற வச்சுட்டு மறுநாள் வந்துட்டு அந்த தண்ணியை நம்ம குடிநீருக்கு பதிலாக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் உஷ்ணம் தணியும். செம்பருத்தி பூ விதழ்களை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சியோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சோ தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தாலும் தலை சூடு வந்துட்டு கம்மியாகும். கல்லீரல், இருதயம், சிறுநீரக வியாதிக்கு செம்பருத்தி பூக்களை அரை லிட்டர் தண்ணியில் போட்டு கால் லிட்டராக சுண்டை காய்ச்சி மூன்று வேளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் காய்ச்சல், நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும். பூக்களை சேகரித்து அரைச்சு ஒரு எலுமிச்சங்காய் அளவில் எடுத்துட்டு பசும்பாலில் கலக்கி காலையிலையும் சாயந்தரமும் சாப்பாட்டுக்கு முன்னாடி மூன்று தினங்கள் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாவே போதும், ரத்த சோகை நீங்கும், இதய பலவீனம் நீங்கும், மூளையோட செயல்பாடுகள் பலம் பெறும், ரத்த விருத்தி வந்து ஜாஸ்தியாகும். செம்பருத்தி பூவை ஒரு கைப்பிடி எடுத்து இருநூத்தி ஐம்பது மில்லி தண்ணீர்ல போட்டு நல்லா ஊறும்படி வச்சிருக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே நம்மளுக்கு இருக்காது. நீரடைப்பு, நீர் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே உடனடியாக நிவர்த்தி ஆகும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.